Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மழை, நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும் இல்லை நீங்கள். அதே மாதிரி நிறைய வந்து இங்கே வரும், தமிழகத்துக்கு பெருசாக இருக்காது, ஆந்திரா நோக்கி போவோம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்னு நீங்கள். இப்போ வந்திருக்க அந்த புயலோட மூமெண்ட்டும் அந்த மாதிரி தான் சார் இருக்குது. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. வணக்கம் metro peep நேயர்களும் கொரோனா குடேசலுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்ல பார்ப்போம். சென்னையில் புறநகர் பகுதியில் மழைகள் அதிகமாகிடும். சென்னையில் மழை இருக்குது. ரெண்டு நாள் இரவில் நல்லா பெய்யும். சென்னையில் ரெண்டு நாள் மழை இருக்குது. அது இல்லாமல் நாளைக்கு மழை இருக்குது. நாளன்னைக்கு ரொம்ப மழை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் மூணு ஆறுகள் ஏற்கனவே நான் சொன்னேன் நிறைய ஃபுல்லாகிடுது.
ஆமாம்,
இப்போ ஆல்ரெடி மூணு ஒன்று ஆறுகள் ஃபுல்லாக போகுது. நிறைய தண்ணிகள் திறக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
ஆந்திரா கேரளா போகிற பார்டரில் பெரிய மழை இருக்குது. அதை எதிர்பார்க்காம தமிழ்நாடு பார்டராக இருக்கும். அது எதிர்பார்க்காத ஒரு வெள்ளத்தை உருவாகும். இது அப்படியே இந்த திருப்பதி நகர்ந்து வேறு மாநிலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வெள்ளம் ரெண்டு மாநிலத்திலும் தொடர்ச்சி அஃபெக்ட் ஆகிடும். சென்னையில் எங்கேயோ ஒரு விபத்து ஒன்று நடக்க போகுது. ஒரு பெரிய விபத்து ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கோர விபத்துக்கள் வரலாம். தஞ்சை, சேலம், வயநாடு எல்லாமே மதுரை, இதில் கொஞ்சம் மழைகள் வந்துக்கினே இருக்கும். ஆனால் வயநாடு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அது கேரளா பார்டரோட.
பார்டரோட.
டெல்லியில் ஒரு முக்கிய அரசியலேருந்து ஒரு குழப்பமாகும். எதிர்பார்க்காத ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சனை அதிகமாகிடும். நிறைய பேர் பிடிப்பாங்க. ரெண்டு மூணு மந்திரிங்களுக்கு பிரச்சனை ஆகும். நிறைய குழப்பங்கள் இப்போ வரப்போகுது. இந்த கோல்டு சில்வர் ஸ்கேம் கூட நிறைய பேர் பிடிக்க போகிறாங்க.
ஒரு செல்ஃபோன், புது ரக செல்ஃபோன் ஒன்று உருவாகுது. நெக்ஸ்ட் இயர் இயர் எண்ட்லேயே வரப்போகுது. அது எதிர்பார்க்காத எல்லாருமே ரொம்ப ஒரு ஈகராக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும்.
இருக்கும்.
ஒரு முக்கிய ஃப்ளைட் வந்து பிரச்சனையாக போகுது. குரு மாறுது, தங்க விலையில இன்னும் குறைஞ்சி தான் ஏறும். ஸோ இன்னும் கொஞ்சம் குறைய போகுது, அதுக்கப்புறம் தான் ஏறும். இப்போ இன்னும் கொஞ்சம் குறையிட்டு இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆந்திரா எல்லை அது ஒரு கடலோரத்தில் ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்குது. இந்த கேரளாவில் மீன் பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒன் ஆர் டூ டேஸ் கொஞ்சம் குறைக்கலாம். சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் இருக்குது, ஒன்று வெடிக்க போகுது. டெல்லியில் மிகப்பெரிய மாசு உருவாயின்னு இருக்குது, அது பிரச்சனையாகும். இந்த பனி பெரிய பனி உருவாயின்னு இருக்குது. இந்த பனி உருவாகிறது டெல்லியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃப்ளைட்டு இதெல்லாம் ரத்து பண்ணுவாங்க. இன்னும் சில கண்ட்ரிலையும் ஃப்ளைட் வந்து ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
ஒரு முக்கியமான ஆளு சுற்றுவாங்க, எதிர்பார்க்காம, எதிர்பார்க்கவே முடியாது யாருமே, சடனாக அது நடக்க போகுது. இதை தவிர்த்து அடுத்த மாதம் மூணு நாலு ஏழு பன்னெண்டு ரொம்ப மழை இருக்கும். எதிர்பார்க்காத மழைகள் இருக்குது. ஒரு வெள்ளம் போல் திரண்டு வர்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
அப்படின்னு ஒரு நடிகரோடாலும் பிரச்சனையாக போகுது. சில தேவையில்லாத வதந்திகள் வந்து சரியாகும். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் சொல்கிறாங்க.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் மாதிரி இப்போ அமெரிக்கா வந்து ஒரு பொருளாதார நிலையெல்லாம் வந்து நிறைய வேர்ல்டு ஃபுல்லாகவே ரிஃப்ளெக்டட் ஆகுது.
ஆமாம், பெரிய பிரச்சனை.
அதே மாதிரி இப்போ வந்து ரஷ்யா வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா ஏவுகணை சோதனை அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க சார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில என்ன மாதிரியான பிரச்சனைகள்?
அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி ஒன்றுன்னு ஒரு பிரச்சனை உருவாகும். அந்த பிரச்சனை சண்டை ஆடிச்சுன்னா இந்த ஏவுகணை சோதனைலாம் வந்து சில குழப்பத்தை ஏற்படுத்த தான் போகுது. அடுத்த மாதம் இதெல்லாம் இருக்குது.
ஆ சார், அதே மாதிரி வந்து சார் இந்த பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கம் வெள்ளி வந்து இப்போ திடீர்னு சரிவு நிலையை நோக்கி போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இது எப்படி இருக்கும் சார் வர வாரம்?
இந்த வாரத்தில் ரொம்ப இறக்கி அது கூட ஏற்றுவாங்க.
மறுபடியும் வெள்ளி வந்து எந்த அளவுக்கு போகும் சார்?
பத்து மாதம் பத்தாம் தேதியிலேருந்து ஒரு பீக் இருக்கிறது, பயப்பட வேணாம். எதிர்பார்க்காம பீக் ஏறிடும்.
ஏறும். ஆனால் இப்போ வந்து சரிவு நிலை நோக்கி தான் போகும் சார்.
சரி தான் இருக்குது.
அதே மாதிரி வந்து இப்போ உலக இப்போ வந்து வெப்பமயமாதல் அந்த மாதிரி இந்த இயற்கை டிசாஸ்டர் வந்து அதிகமாகவே இருக்குது.
ஆமாம்,
புயல்கள் வந்து கணிக்க முடியாத அளவில் இருக்குது. எப்படி வரும் சார் இனிமேல் வரும்
ரெண்டு மாநிலத்தை பேரிடர் தேவைப்படும். சில மழையினால் சில குழப்பங்கள் ஏற்பட தான் போகுது. இருந்தாலும் பயப்பட வேணாம், எல்லாத்துக்கும் வலு பண்ணுவாங்க, பயப்படாது.
சார்?
அமெரிக்காவினால அவங்களுக்கே அவங்க பிரச்சனையாயிடுது. அதனால் இன்னும் நிறைய குழப்பங்களை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. இது மூலியமாக சீனா டெவலப் ஆகிடுது. இந்த சீனாவோட டாலர் கூட ஏறத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது சார். அதே மாதிரி இப்போ இந்த இந்த மழை காரணங்கள்லாம் நிறைய பிரச்சனைகளுக்கு இப்போ இந்த தண்ணியெல்லாம் வந்து போகிறதுக்கு சரியான பாதைகள் இந்த மாதிரிலாம் இல்லை. பூமியோட நிலை மாறிடுச்சா இல்லை எப்படி சார்?
ரெண்டு மூணு மலை சரிவுகள் வரும். பூமியோட நல்லா என்றைக்கும் மாறாது, அதோட செயல் அப்படியே தான் இருக்கும். ஒரு இடத்துல இறங்கும், குறையும், ஏறும், அப்படி தான் இருக்குமே தவிர பிரச்சனை இல்லை.
இல்லை சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ் பீரியட்லாம் வந்து அந்த வடிகால்லாம் வந்து சரியாக ப்ராப்பராக இருந்தது.
ம் சரியா பாருங்க,
இப்போ வந்து நிறைய இந்த நகர்ப்புற வளர்ச்சினால வந்து அது சரியாக இல்லை அப்படின்னு.
போகிறதுக்கு இடம் இந்த மாதிரி.
அது அதனுடைய விடிவு காலம் எப்போ கிடைக்கும்
நெக்ஸ்ட் டேயில் அதுக்கு ஒரு முடிவு எடுத்துருவாங்க, பயப்படாது.
சார்? அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து ஒரு நேயர் கேட்டு தான் சார். இப்போ தொடர்ந்து உலக அளவில் வந்து மாசு வந்து அதிகமாகுது. குறிப்பாக சென்னையில் வந்து ரொம்ப மாசு வந்து தீபாவளி கூட பதிவு நானூறுக்கு மேலே அந்த மாசு பதிவு வந்து அதிகமாக இருந்தது. இது இந்த என்விரான்மெண்ட் கிளியர் ஆகிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், என்ன பண்ணுவாங்க?
மேக்ஸிமம் ஆறு மாதம்.
ஆறு மாதத்தில் அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் எடுப்போம். நிறைய இந்த இயற்கை அழிவுகள்லாம் நிறைய இருக்குல்ல சார், அதெல்லாம் வந்து எப்போ சரியாகும்?
இன்னும் ராகு மகரத்துக்கு போக போகிறார், இன்னும் பயங்கரமாக இருக்கும் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு.
ம் இன்னும் நிறைய அதுக்கப்புறம் தான் குறையும் சார்.
ஸோ அதுக்கப்புறமா தான் குறையும்.
அதே மாதிரி இப்போ இந்த அரசியல்களும் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்க சூழலில் இன்றைக்கி இந்த கரூரில் நிறைய அந்த துயர சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த குடும்பங்கள்லாம் வந்து இப்போ இந்த tvk கட்சி தலைவர் வந்து மகாபலிபுரத்தில் சந்தித்து பேசுகிறார்.
ம்
இதுக்கப்புறம் அவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்?
இன்னும் வழக்கு இருக்குது, அந்த வழக்கு போராடி வெளியே வந்து அதுக்கப்புறம் அரசியலில் வழி பண்ணுவார்.
வருவாங்க.
நல்லா
இப்போ மற்ற கட்சிகள் கூட இவங்க அவங்கள குறை சொல்கிறது, இவங்க அவங்கள மேலே பழி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அப்புறமா அவங்க இதை செய்யலை அதை செய்யலைன்னு இதனுடைய நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்
கரெக்டாக டிசம்பர் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய கட்சிகள் தாவுறதெல்லாம் மாற்றம் இருக்க போது பாருங்கள்.
சார்? அப்புறம் அதே மாதிரி இந்த புதிய டெக்னாலஜி, அப்புறம் இந்த மருத்துவம் சம்மந்தமான இந்த வியாதிகளுக்கான விஷயங்கள்லாம் எப்போ கிடைக்கும்
ஏன்றது நமக்கு ஒரு துணை போல், அதில் வச்சு நிறைய விஷயங்கள் தெரியும். அடுத்த வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் வர்றதை நம்ம பார்க்கணும்.
சார்? அதே மாதிரி இப்போ இந்த வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய இந்த ஐடி செக்டார்ஸ், அதுக்கப்புறம் நிறைய இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் அழிவை நோக்கி போயிட்டுருக்கு சார். இது எந்த அளவுக்கு அப்போ எப்போ சரியாகும்?
நான் தான் சொன்னேன்ல, அமெரிக்காவில் அந்த வழி பண்ணாங்க, இப்போ குறைச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் டேக்ஸ்லாம் குறைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் குறைச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிடும்.
ஸ்டேபிள்
டிசம்பர் வரைக்கும் நான் பத்தாம் மாதம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் டிசம்பருக்கு அப்புறம் சேஞ்ச் ஆகிடும். ஒன்றும் பேட் விஷயம் இல்லை. ஆனாலும் ஐடியை நம்புமானா நீங்கள் வேறு வேறு என்னென்ன செக்டார் இருக்கோ அதை படித்து அதுக்கான வழியாக போகிறது தான் நல்லது.
கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி இப்போ வந்து இன்றைக்கி வந்து சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து சூரசம்ஹாரம், முருகனோட ஒரு முக்கியமான இது இதன் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார் உலகம்?
முருகன் தான் உலகம். வேந்தி வேலேந்தி நிற்கிறார். அதான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் சேஞ்சஸ் இருக்குது. தெய்வத்தை வழி பண்ணுங்க. தெய்வத்தை பண்ண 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 தான் நமக்கு வரக்கூடிய இன்சிடென்ட்கள், பிரச்சனைகள் வரக்கூடியதெல்லாம் நம்மளை பாதுகாத்து வழி பண்ணும் அப்படின்றத சொல்கிறார்.
கண்டிப்பாக சார். சார் அது விரதங்கள் இந்த மாதிரி கடைப்பிடிக்கிறது எந்த அளவுக்கு நல்லது?
இல்லை, உடலோட ஆர்கனை வந்து வெளிப்படுத்தும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
அதனான விஷயங்கள் ஸ்ட்ரென்த் ஆகும். சரிங்க சார். குறைவான நேரம் போதிய காரணனால குறைவான கேள்விகளோடு நிறுத்திக்கிறோம் சார். அதே மாதிரி வருகிற நவம்பர் மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்ப்பாங்க.
இதோ கொடுத்துட்றோம்,
ஒரு ஒரு சில தினங்களுக்குள்ளே கொடுத்துருங்க.
வெள்ளிக்கிழமை கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக சார். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தை சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கொண்டாடக்கூடிய விசிலுக்கும் அகஸ்தியர் ஒன்று சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.